ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி இலங்கையின் தலைநகர் கொழும்புவில் சிங்களர்கள் தமிழர்கள் மீது தாக்குதலை தொடங்கினர். ஒரு வாரம் நடந்த இந்த தாக்குதலில் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கானோர் அகதிகளாக நாட்டை விட்டு வெளியேறினர். இந்த தாக்குதல் முடிந்தும் சிங்களர்கள் தமிழர்கள் மீதான வன்மத்தை கைவிடவில்லை. ஆம், தாக்குதல் முடிந்து ஒரு வாரத்திற்கு பின்பு ராமேஸ்வர மீனவர்கள் இரண்டு பேரை இலங்கை கடற்படையினர் சுட்டுக் கொன்றுள்ளனர்.
ஒரு பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது, எப்படி ஆரம்பிக்குது அப்படிங்கிறத முதற்கொண்டு தான் நம்ம வந்து பார்க்கணும். இந்த பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் சிங்களத்தில் சிங்களங்கிற ஒரு இன வெறியால் தமிழர்கள் மீது தாக்கப்படுற ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலில் நூறு பேர் இறக்குறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அதில் வந்து காயமடைகிறாங்க. அகதிகளாக நாட்டை விட்டு வெளியே வர்றாங்க.
கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற முழக்கம் நீடித்து வருகின்ற நிலையில் ஏன் இந்த போராட்டம்? கச்சத்தீவு என்றால் என்ன? மதுரை மாநாட்டில் விஜய் அவர்கள் பாஜக மீது கச்சத்தீவை பற்றியது சாடியது ஏன்?
நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது பாஜக தானா? இந்த சர்ச்சைக்குரிய கச்சத்தீவு உண்மையில் யாருக்கு சொந்தம்? முழுமையாக தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் வரலாற்றை நோக்கிய பயணத்தில். இது தமிழன் Kezhadi.
இப்போ ரீசெண்டாக கச்சத்தீவு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து எப்படி ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, நம்ம மதுரையில் நடந்த விஜயோட மாநாட்டில் விஜய் பேசுகிறாங்க, இந்த கச்சத்தீவை மோடிஜி அவர்களே எங்களுக்கு திருப்பி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கச்சத்தீவானது பிஜேபி அரசால் இலங்கைக்கு வந்து ஒப்படைக்கப்பட்டது அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு முழுசாக தெரிஞ்சுக்கணும்.
மதுரை இரண்டாவது மாநில மாநாட்டில் மதிப்பிற்குரிய அண்ணன் விஜய் அவர்கள் கச்சத்தீவை பற்றி ஏன் பாஜக அரசை சாடினார்? இதை நாம் வேறொரு பதிவில் தெளிவாக பார்ப்போம். ஏனென்றால் இது கச்சத்தீவு பற்றிய காணொலி என்பதாலேயே அரசியல் சதுரங்க விளையாட்டை வேறொரு காணொலியில் முழுமையாக பார்ப்போம். தற்போதுள்ள இளைஞர்களுக்கு கச்சத்தீவு என்பது இரண்டு கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள ஒரு குட்டி தீவு என்பது மட்டும்தான் தெரியும். ஆனால் அதனுள் உள்ள உண்மை தன்மையும் அரசியல் ஆழமும் தெரியவில்லை. வங்காள விரிகுடா பாக் நீரிணை பகுதியில் ராமேஸ்வரத்திலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுதான் இந்த கச்சத்தீவு. மக்கள் வசிக்க இயலாத இத்தீவு பதினேழாம் நூற்றாண்டில் ராமநாதபுரம் சேதுபதி மன்னருக்கு சொந்தமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சேதுபதி மன்னரால் வெளியிடப்பட்ட செப்பு பட்டயத்தில் கச்சத்தீவு முதல் இலங்கை தலைமன்னார் வரை ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு சொந்தமானது என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கும் ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தத்தில் கிழக்கிந்திய கம்பெனியானது கச்சத்தீவு மற்றும் அதனை சுற்றியுள்ள நிலப்பரப்புகளை பயன்படுத்திக் கொள்ள ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தானது. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வரை ராமநாதபுரம் நிலப்பரப்புகளை பயன்படுத்தி கொண்டிருந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு இந்தியா இங்கிலாந்து ராணியின் கீழ் கொண்டு வரப்பட்டது. அப்போதுதான் கச்சத்தீவு ராமநாதபுரத்திற்கு சொந்தமானது என்பதை எழுத்துப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டது. இதில் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், இலங்கையை ஆண்ட போர்ச்சுகீசியர்களாலும் டச்சுக்காரர்களாலும் வெளியிடப்பட்ட இலங்கையின் வரைபடத்தில் கச்சத்தீவு இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வரலாற்றில் வரைபடத்தில் இடம்பெறாத கச்சத்தீவுக்கு இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுதான் முதல் முறையாக உரிமை கோரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்தியா மற்றும் இலங்கையை ஆண்ட ஆங்கிலேய அதிகாரிகளுக்கு இடையில் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. கச்சத்தீவு யாருக்கு சொந்தம் என ஒரு சின்ன கருத்து வேறுபாட்டில் கடல் எல்லை பகுதிகளை பிரிக்கும் முயற்சியும் ஏற்பட்டது. ஆனால் அந்த முயற்சி தோல்வியில் தான் முடிந்தது. கடல் எல்லை பிரிப்பு, கச்சத்தீவை வரைபடத்தில் இணைப்பது என்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் இரண்டு நாட்டு மீனவர்களும் கச்சத்தீவை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று உடன்படிக்கை அப்போது இருந்த அதிகாரிகளால் கொண்டு வரப்பட்டது. அக்காலகட்டத்தில் மீனவர்கள் நூலால் ஆன மீன் வலையை பயன்படுத்துவதால் மீன் வலைகளை உலர்த்தவும் சிறிது நேரம் ஓய்வெடுக்கவும் கச்சத்தீவு பயன்படுத்தப்பட்டு வந்தது. இதில் முக்கியத்துவம் என்னவென்றால், கச்சத்தீவில் அந்தோனியர் தேவாலயம் உள்ளது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டை சேர்ந்த சீனிக்குப்ப படையாச்சி என்பவர் தேவாலயத்தை கட்டினார். மீனவர்களின் காவலனாக இருந்த போர்ச்சுகீசிய நாட்டை சேர்ந்த அந்தோனியர் பெயரில் கட்டப்பட்ட இந்த தேவாலயம் இந்திய இலங்கை நாட்டவர்களுக்கு பெரும் வழிபாட்டு தலமாக இருந்தது. இவ்வாறு சின்ன சின்ன பிரச்சனைகளோடு இருந்த இந்த கச்சத்தீவு ஒரு நாள் முடிவுக்கு வந்தது. ஆம், அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரலாற்றில் மறக்க முடியாத நாளாகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு கருதப்பட்ட ஒரு நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலகட்டங்களில் பாகிஸ்தானோடு நடந்த போர்களில் இந்தியா பெரும் வெற்றியை அடைந்திருந்தாலும் அக்காலகட்டத்தில் சீனாவோடு நடந்த போர்க்களத்தில் நாம் பெரும் தோல்வியை சந்தித்துள்ளோம். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சீனா மற்றும் பாகிஸ்தான் அச்சுறுத்தல் காரணத்தினாலும் அணுகுண்டு சோதனை சிக்கலிலும் இருந்த இந்தியா இலங்கையின் நட்பை நாடியது. ஆம், அப்போது தெரியவில்லை கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தால் நம் தமிழக மீனவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று. அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் தமிழ்நாட்டிடம் எந்த கருத்தும் கேட்காமல் கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுக்க ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். ஆம், நாடாளுமன்றத்தில் கூட இதை பற்றி விவாதிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒப்பந்தத்தில் கையெழுத்தாயிருந்தாலும் தமிழக மீனவர்கள் கச்சத்தீவை வழக்கம் போல் பயன்படுத்திக் கொள்ளலாம், கச்சத்தீவு நிலப்பரப்புகளில் மீன்களை பிடித்துக் கொள்ளலாம், அங்கு உள்ள தேவாலயத்திற்கு சென்று வரலாம் என பல குறிப்புகளின் கீழ் கையெழுத்தானது. இந்த உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ளாத தமிழக அரசு அப்போதைய முதல்வர் கருணாநிதி அவர்கள் இதனை எதிர்த்து பல போராட்டங்கள் நடத்தினார். கருணாநிதி அவர்கள் அப்போது அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டி கச்சத்தீவிற்கு எதிரான ஒப்பந்தத்தை ஒன்றை திரட்டினார். இதனால் தமிழகத்தில் பல இடங்களில் போராட்டங்கள், வன்முறைகள் அனைத்தும் வெடித்தன. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனநாயக பேச்சுரிமை பறிக்கப்பட்டு போராட்டங்கள் நடத்தப்படும் இடங்களில் மக்கள் அனைவரும் கூட்டம் கூட்டமாக கைது செய்யப்பட்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கடல் பகுதிகளின் எல்லைகள் பிரிக்கப்பட்டன. இலங்கை இந்தியா இடையேயான எல்லைப் பகுதிகள் பிரிக்கப்பட்ட நிலையில் மீனவர்கள் மேலும் சுட்டுக் கொல்லப்பட்டனர் இலங்கை கடற்படையினரால். இதனால் பல இடங்களில் வன்முறைகள் வெடிக்கப்பட்ட நிலையில் அப்போதைய தமிழக அரசு, அதாவது மு கருணாநிதி அவர்களின் ஆட்சி கலைக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இந்த இரண்டு ஆண்டுகளில் நடைபெற்ற ஒப்பந்தத்தினால் மீனவர்கள் மிக பெரிதும் பாதிக்கப்பட்டனர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நடைபெற்ற ஒப்பந்தத்தில் மீனவர்கள் கடல்பிடிகளில் சென்று மீன் பிடிக்கலாம், கச்சத்தீவை பயன்படுத்திக் கொள்ளலாம், கச்சத்தீவில் நடைபெறும் திருவிழாவிற்கு சென்று வரலாம் என்று உடன்படிக்கையில் இருந்தது. ஆனால் அப்போதைய தமிழக அரசு, அதாவது கருணாநிதி அரசானது இச்சட்டத்தை எதிர்த்திருந்தாலும் பின்வரும் காலங்களில் ஏன் காங்கிரசோடு மட்டும் கூட்டணி வைத்துக் கொள்கின்றது என்பது இன்னும் புரியாத விடயமாகவே இருக்கின்றது. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வரை கச்சத்தீவு இந்தியாவிடம் மட்டுமே உள்ளது என்பதற்கு ஆயிரக்கணக்கான சான்றுகள் இருந்தாலும் காங்கிரஸ் ஆட்சியின் சூழ்ச்சியால் கச்சத்தீவு இலங்கையிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கையெழுத்தான ஒப்பந்தம் வெறும் ஒப்பந்தம் மட்டுமே. அது சட்டப்பூர்வமாக இதுவரை அறிவிக்கப்படவில்லை அல்லது சட்டப்பூர்வமாக இலங்கையிடம் ஒப்படைக்கப்படவில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதாவது இந்தியாவின் ஒரு சில அதிகாரம் குடியரசுத் தலைவர் மற்றும் பாரத பிரதமர் கைவசம் மட்டும்தான் உள்ளது. அதன் அடிப்படையில் கச்சத்தீவு போன்ற ஒரு சில அதிகாரத்தை பிரதமரோ அல்லது குடியரசுத் தலைவரோ தன்னிச்சையாக செயல்படலாம் என்பது சட்டத்தில் இடம் உள்ளது.
ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் இந்த கச்சத்தீவுங்கிறது தமிழ்நாட்டோட கைவசம், அதாவது ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு கீழே ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டுல இந்த கச்சத்தீவுங்கிறது ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு கீழே வந்து இருந்திருக்கு. பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டுல கிழக்கிந்திய கம்பெனிகள் வந்து இந்த கச்சத்தீவையும் ராமநாதபுரத்தோட நிலப்பரப்புகளையும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இந்த சமஸ்தானத்துக்கு கீழே வந்து ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. இந்த ஒப்பந்தத்தின்படி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் கிழக்கிந்திய ஆங்கிலேயர்கள் வந்து ராமநாதபுரத்தையும் அதோட சுற்றி இருக்கிற பகுதிகளையும் கச்சத்தீவுகளையும் கச்சத்தீவில் உள்ள அந்த கடல் நிலப்பரப்புகளையும் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ஆட்சிக்கு அப்புறம் இந்தியா வந்து இங்கிலாந்தோட ராணியோட அவங்க ஆட்சிக்கு கீழே வருது. அப்போதைக்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்துல முதல் முறையாக எழுத்துப்பூர்வமாக கச்சத்தீவு ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு சொந்தமானது அப்படின்னு ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு ராமநாதபுரத்துக்கு வந்து சொந்தமாக்கப்படுது.
இது போன்று பல தகவல்களை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள். இது தமிழன் Kezhadi.